Time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை காளையார் கோயில் ஒன்றிய செயலாளர் RM Kennedy சார்பாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காளை.
அந்த காலை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSC நண்பர்கள்
அந்த காளை அடக்கிய தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பாகை வால்கோட்டை நாடு காளையார் மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதே பாகை வால்கோட்டை நாடு பாகனேரிக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி
கிங் கார்த்திக் சார்பாக ரம்யா முத்துக்குமார் அவரது காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் மேலூர் ஜாக்பாட் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோவில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு கண்ணன் நினைவுக்குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக கல்லராஜனிப்பட்டி KPR Kumar சார்பாக திருவம்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை நகர் பிள்ளைவேல் காளியம்மன் கோவில் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை காளையார் கோயில் ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் RM Kennedy சார்பாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையார் கோவில் ஒன்றிய கழக செயலாளர் RM Kennedy சார்பாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காலை.
இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி முத்துக்குமார் ரம்யா முத்துக்குமார் அவர்களது காலை. அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்ட மேலூர் ஜாக்பாட் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்தபடியாக கல்லராதனைப்பட்டி KPR Kumar சார்பாக துருவம்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலை எடுப்பதற்கு பிள்ளைவேல் காளியம்மன் குழு. அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிச்சாமி கோவில் காலை. அந்த காலை எடுப்பதற்கு கண்ணன் நினைவு குழு. அதற்கு அடுத்தபடியாக சமத்துவ தலைவர் 18ஆம் படி கருப்பர்தனையோடு சமத்துவ தலைவர் கு காளிதாஸ் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய கழக செயலாளர் RM Kennedy சார்பாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர்
புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஆக்கம ஊக்கம் அள்ளி அல்ல ஜோர கைதட்டுகள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவருக்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட.
பரிசு தொகை வெல்வதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனிச்சிறப்பு பெற்ற வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம்? பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா CTN Tirupati தேவர் அவர்களது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி சேர்ந்த SSC நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டு.
தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்றிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை விடுத்து பரிசுத்தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி அவர்களின் சார்பாக கருங்காலக்குடியை சேர்ந்த SSV நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் அமைதியா இருக்க, ஜோரா ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா, ஜோரா ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரையோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த உங்கள் கண்ணிற்கும் இருந்த தற்சமயத்தில நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூரினுடைய நகர்மன்ற தலைவர் அருமைக்குரிய அண்ணன் நாராயணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் அவருடன் வருகை கொண்டிருக்கின்ற சிங்கப்பூர் தொழிலதிபர் துவாரகர் சந்திரசேகர் அவர்களையும் வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காளையார் கோவில் ஒன்றிய கழக செயலாளர் RM Kennedy சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான. கடைசி 10 நிமிடம். தம்பி, அடையாளத்தை யாரும் பிடிக்க கூடாது. கருங்காலக்குடி வீரர்கள் எல்லாருக்குமே எல்லாம் தெரியும். பழைய வீரர்கள் அடையாளத்தை யாரும் பிடிச்சிடக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் RM Kennedy சார்பாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோயில் ஒன்றிய செயலாளர் RM Kennedy சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது. பாகனேரி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் கீழையூர் தனசேகரன் சார்பாக, தனசேகர தேவர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட பாகை வால்கோட்டை நாடு காளையார் மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாடு பாகனேரிக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டிடுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ்.
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். எல்லாம் ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட முடுமுகம் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. அடையாளத்தை யாரும் பிடிக்க கூடாது, அடையாளத்தை யாரும் பிடிக்க கூடாது. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சுவிரட்டு திருவிலே வரட்டும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவர்கள் வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக இளைஞரணி சிவகங்கை நகர் கிங் கார்த்திக் சார்பாக ரம்யா முத்துக்குமார் அவரது காலை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
அந்த
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் இழந்து விட்டன.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவர்களது சிறப்பான காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி பட்டாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையார் மங்களமா பாக நேரியா? காளையார் மங்களமா பாக நேரியா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்த வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் ஒன்றிய செயலாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
தொழில் அதிபருக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை வேட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார்.
சிறப்பாக 18 நிமிடம் 30 வினாடிகள் விளையாடிய வெள்ளலூர் நாடு திருப்பதி தேவர் காலை உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.